ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயிலுக்கு இதமான நன்னாரி சர்பத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியானது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் நன்னாரி வேறு. இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். இது ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கலாம். இதுக்குள்ளார வேறு மாதிரி இருக்கும். அதை உடச்சி அதை தனியாக அந்த வேரை மட்டும் நம்ம எடுத்துடலாம். அந்த இதுதான் வேறு, இந்த உள்ளுக்குள்ளார இருக்கும். அதை தனியாக உடச்சி இந்த வேரை எடுத்துடலாம். இது மேலே இருக்கிற இந்த பட்டையை தான் நமக்கு நன்னாரி வே வாசனை கொடுக்கும். இதை வந்து நல்லா நம்ம தட்டி மிக்சியில் போட்டுக்கூட இல்லைன்னா நல்லா ஒரு அரை அரைச்சிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ட்டு இல்லை, ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். இதை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நல்லா அரைச்சிக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு மூணு டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கலாம். அதே டம்ளரில் சர்க்கரையும் நம்ம அளந்துக்கலாம். மூணு டம்ளர் தண்ணியை நாம் இதில் ஆட் பண்ணிட்டோம். இது ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் இது நல்லா ஊறி, இது நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊறியாயிடுச்சு. இது அடுப்பில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை நிறுத்தி விட்டு இதை வடிகட்டிக்கலாம். ஒரு வடிகட்டியில் இதை எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா திக்காகவும் இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இதுக்கு தேவையான சர்க்கரையை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மூணு டம்ளர் தண்ணிக்கு இப்போ நம்ம ஆறு டம்ளர் சர்க்கரை இதில் எடுத்துக்கலாம். மூணு டம்ளர் நன்னாரி வடிகட்டின தண்ணியில் இருக்குது. இப்போ இதில் ஆறு டம்ளர் சர்க்கரையை எடுத்துக்கலாம். எந்த டம்ளரில் தண்ணி அளந்து ஊற்றுறோமோ அதிலேயே சர்க்கரையும் அளந்து போட்டுக்கலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு இந்த நன்னாரி தண்ணியும் அதில் ஊற்றி கொதிக்க விடலாம். இந்த நன்னாரி தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை இப்போ நல்லா கொதி வரட்டும். நல்லா கலக்கி விட்டுட்டுருங்க. அப்பப்போ சர்க்கரை கொதி வரத்துக்குள்ளே நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
இது கடைகள்லேயே விற்கும். லெமன் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க, சிட்ரிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. இது ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகு வந்து கட்டியாகாமல் இருக்கும், அதுக்கு தான் இதை நம்ம ஆட் பண்ணுறோம். இல்லைன்னா சர்க்கரை பாகு அப்பப்போ கிறிஸ்டல் ஆகிடும். அதுக்கோசரம் இந்த லெமன் லெமன் சால்ட்டு இல்லைன்னா சிட்ரிக் ஆசிட் இதில் ஆட் பண்ணிட்டோம்னா சர்க்கரை பாகு கட்டியாகாமல் இருக்கும். கொதி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பில் இருந்தோடனே நிறுத்தி விட்டுடலாம். நல்லா கொதி வரட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் அடுப்பை நிறுத்தி விட்டுறேன். இந்த நன்னாரி சிரப்பு நல்லா ஆறின உடனே ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் வேணுங்கிற அளவுக்கு ஒரு டம்ளரில் ஆட் பண்ணி ஒரு கால் டம்ளர் ஆட் பண்ணி மிச்சத்துக்கு தண்ணியை ஆட் பண்ணி லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். கால் டம்ளர் ஜூஸும் முக்கால் டம்ளர் தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் லெமனை இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த நன்னாரி சர்பத்தோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வெயிலுக்கு ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.